திருச்சிற்றம்பலம். Kadavul Tv நேயர்களுக்கு ரேகாமணியின் அன்பு வணக்கம். சேக்கிழார் பெருமான் இயற்றிய பெரிய புராணத்தில் இருக்கின்ற நாயன்மார்களை பற்றி ஒவ்வொரு நாளும் சிந்தித்து வருகிறோம். இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கும் நாயன்மார் Kungiliya Kalaya Nayanar. கலயனார் என்கின்ற இயற்பெயரை கொண்டவர். பொன்னி நாடு மிகுந்த வளம் நிறைந்த ஒரு நாடு. இந்த நாட்டினுடைய வளத்தை பார்த்து வானவர்களும் பொறாமை கொள்வராம். அந்த அளவிற்கு ஒரு வளம் செழிக்கின்ற அற்புதமான நாடு பொன்னி நாடு. இந்த பொன்னி நாட்டிலே இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நகரம் திருக்கடவூர். கால பயத்தினை நீக்க வல்ல அற்புதமான ஒரு திருத்தலமாக இந்த திருத்தலமானது பார்க்கப்படுகிறது. இந்த ஊரிலே அவதரித்தவர் கலயனார். இவர் இறைவனுக்கு தூபம் செய்யும் அற்புதமான ஒரு பணியை செய்து வருகிறார். குங்கிலியம் என்கின்ற வாசனை பொருந்திய தூபத்தை இறைவனுக்கு எப்பொழுதும் வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான பணி இவருடைய பணியாக இருக்கிறது. அதனால்தான் கலயனார் என்கின்ற இயற்பெயர் கொண்ட இவர் Kungiliya Kalaya Nayanar என்று அன்போடு அழைக்கப்படுகிறார். செல்வ வளம் இருக்கின்ற பொழுது இறைவனுக்கு திருத்தொண்டு செய்வதெல்லாம் சாதாரணம். செல்வ வளம் குறைந்த பொழுதும் கூட அதே திருத்தொண்டினை அதே அன்போடு அவர்கள் செய்கின்றனரா என்று சோதிக்க இறைவன் ஒவ்வொரு நாயன்மாருக்கும் ஒவ்வொரு தேர்வினை வைத்து அந்த தேர்விலே வெற்றி பெறவும் செய்கிறார். அப்படி இவருக்கும் இவருடைய செல்வமானது சுருங்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுகிறது. முதலிலே இவரிடம் இருக்கின்ற புன்செய் நிலங்களையெல்லாம் விற்கிறார். அதன் பிறகு நன்செய் நிலங்களையெல்லாம் விற்கிறார். முதலில் வறுமை வந்தது, நிலங்களை விற்க வேண்டும் அப்படின்னா எதற்கும் பயன்படாத நிலங்களை எல்லாம் முதலில் விற்பார்கள். அதன் பிறகு விளைச்சல் தரக்கூடிய நிலங்களை விற்பார்கள். அப்படி முதலில் இவர் புன்செய் நிலங்களை எல்லாம் விற்றுவிட்டார். அதன் பிறகு நன்செய் நிலங்களை எல்லாம் விற்கிறார் என்று பார்க்கின்ற பொழுது வறுமையானது எப்பேற்பட்ட சூழலுக்கு இவரை கொண்டு சென்றிருக்க வேண்டும் என்பதை இந்த சூழலிலே நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்படி நன்செய் நிலங்களை எல்லாம் விற்று இறைவனுக்கு குங்கிலியம் செய்கின்ற ஒரு அற்புதமான பணியை இவர் தொடர்ந்து செய்து வருகிறார். அதன் பிறகும் இவருடைய வீட்டில் இருக்கின்ற அசையும் அசையா சொத்து எல்லாவற்றையும் விற்று இறைவனுக்கு திருப்பணியை செய்து வருகிறார். இவர்கிட்ட இப்ப கொடுக்கறதுக்கு ஒண்ணுமே இல்லை. இவரும் சாப்பிடல, இவங்க மனைவி மக்கள் யாருமே சாப்பிடல. இரண்டு நாட்கள் பட்டினியா இருக்காங்க. நாம தான் பட்டினியா இருக்கோம். நம்ம குழந்தை, நம்ம வீட்டுக்கு வந்த விருந்தினர்கள் இவர்களெல்லாம் பட்டினியாக இருப்பது தகாத செயல். அதனால இவர்களினுடைய வயிற்றையாவது நாம் நிரப்ப வேண்டும் என்று விரும்பிய அவருடைய மனைவி என்ன செய்யறாங்கன்னா தன்னுடைய மங்கள நாணை கழற்றி தருகிறார். தாலிய கழட்டி கொடுத்த உடனே அதை விற்றுட்டு உணவுப் பொருட்கள் வாங்கி கொண்டு வருமாறு தன்னுடைய கணவர்கிட்ட கொடுத்து அனுப்புறாங்க. அதை வாங்கிட்டு இவரு கடைத்தெரு பக்கம் வராரு. அரிசி பருப்பு எல்லாம் வாங்கிட்டு போலான்னு வராரு. இவர் வருகின்ற பொழுது எதிரிலே ஒருவன் ஒரு மூட்டையை சுமந்து கொண்டு வருகிறார். அந்த மூட்டையில என்ன இருக்கு அப்படின்னு இவருக்கு தெரிந்து கொள்வதில் ஆர்வம். வந்தவனை நிறுத்தி இந்த மூட்டையில என்ன இருக்கு அப்படின்னு கேட்கின்ற பொழுது, இறைவனுக்கு அற்புதமாக திருத்தொண்டினை செய்யக்கூடிய வகையில் குங்கிலியம் இந்த மூட்டையிலே இருக்கிறது அப்படின்னு சொன்ன உடனே இந்த கலையனாருக்கு மனசுல ரொம்ப மகிழ்ச்சி. அவர் எதற்கு வந்தாரு? வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி செல்லலாம் அப்படின்னு மனைவியுடைய தாலியை கழற்றி எடுத்துக்கொண்டு வராரு. வந்தவருக்கு அந்த மூட்டையில குங்கிலியம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அதை எப்படியாவது வாங்கிடணும் அப்படின்னு ஒரு ஆசை. இந்த குங்கிலியத்தை என்கிட்ட கொடுத்துட்டு அதற்கு பதிலா இந்த தங்கத்தை வைத்துக் கொள்வீரா அப்படின்னு அவன்கிட்ட கேட்கிறார். கேட்ட உடனே அவனும் சம்மதித்து அந்த குங்கிலிய மூட்டையை இந்த கலையனாரிடம் கொடுத்து விட்டு அந்த தங்கத்தை வாங்கி கொண்டு அவன் சென்று விடுகிறான். மூட்டையை வாங்கி கொண்ட கலயனார் நேரா திருக்கோவிலுக்கு போறாரு. திருக்கோவிலுக்கு போய் இறைவனை முழு மனதோடு வணங்கி குங்கிலிய தூபம் செய்யக்கூடிய அற்புதமான திருப்பணியை செய்து வருகிறார். வீட்டுக்கு கணவர் வருவார் வருவார் வருவார்னு எதிர்பார்த்தாங்க, இன்னும் வரல. மனைவி குழந்தைங்களெல்லாம் தூங்க வச்சுட்டு இவங்களும் தூங்கிடுறாங்க. மூன்றாவது நாள் பட்டினியாக அவர்கள் இருக்கிறார்கள். ஆழ்ந்த தூக்கம். ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கின்ற பொழுது இறைவன் அவருடைய கனவிலேயே தோன்றுகிறார், மனைவியினுடைய கனவுல. ஏன்னா கணவன் என்னதான் திருத்தொண்டு செய்தாலும் அதற்கு மனைவி உறுதுணையா இருக்கணும் இல்லையா? மனைவி சம்மதிக்கல அப்படின்னா கணவரினுடைய திருத்தொண்டு ஒன்றுமே இல்லாமல் போய்விடுமே. அப்படி அவர் செய்கின்ற திருத்தொண்டிற்கெல்லாம் உறுதுணையாக இருக்கின்ற கற்பில் சிறந்த மனைவியாக இருக்கிறாள் கலையனாரினுடைய மனைவி. அதனால் தான் அப்பேற்பட்ட கற்பொழுக்கத்திலே சிறந்த கலையனாரினுடைய மனைவி கனவிலே சிவபெருமான் எழுந்தருளுகிறார். அப்படி கனவிலே வருகின்ற அவர் வீடு நிறைய பொன்னும் வைரமும் மாணிக்கமும் நெல்லும் அரிசியும் கொண்டு வந்து நிறைத்திருப்பதாக, குபேரன் மூலமாக கொண்டு வந்து நிறைத்திருக்கிறார். இதையெல்லாம் நிறைத்திருப்பதாக கனவிலே வந்து சொல்கிறார். உடனே அவங்க மனைவி திடுக்கிட்டு எழுந்து போய் பார்த்தா வீட்டுல எல்லாமே இருக்கு. அவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. உடனே அந்த அரிசியை எடுத்து பல்வேறு உணவு தயார் செய்து கணவனுக்காக காத்து கொண்டிருக்கிறார். விடிய விடிய திருக்கோவில்ல இந்த தூப பணியை எல்லாம் நிறைவு செய்துவிட்டு காலையில இல்லத்திற்கு வருகிறார் கலயனார். வந்தவருக்கு ஒரே ஆச்சரியம், என் கொல் இவ்வினையெல்லாம் அப்படின்னு கேட்கிறார். இதெல்லாம் எங்க இருந்து வந்தது, யார் கொடுத்தது அப்படின்னு கேட்கின்ற பொழுது நிகழ்ந்ததையெல்லாம் கலையனாரினுடைய மனைவி சொல்ல உடனே அவருக்கு மிகுந்த மகிழ்ச்சி. என்னையும் ஒரு பொருட்டாக கருதி இப்பேற்பட்ட செல்வத்தை வழங்கிய இறைவனை எப்பொழுதும் நினைத்து நினைத்து நன்றி கூறிக்கொண்டே இருந்தார். இப்படி அவருடைய திருத்தொண்டானது தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருந்தது. திருப்பனந்தாளில் சிவலிங்கமானது சாய்ந்த சிவலிங்கமாக இருக்கிறது. சோழ மன்னனுக்கு அந்த லிங்கத்தை எப்படியாவது நேராக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆவல். வாட்படை, யானைப்படை, காலாட்படை அனைத்து படைகளையும் வைத்து கயிறு கட்டி இழுத்து அந்த சிவலிங்கத்தை நேராக்கி விட வேண்டும் என்கின்ற முயற்சியிலே அவன் ஈடுபட்டு வருகிறான். ஆனால் சிவலிங்கம் நேராக நின்ற பாடில்லை, சாய்ந்த நிலையிலேதான் இருக்கிறது. அந்த திருத்தலத்திற்கு இறைவனை தரிசிக்கலாம் என செல்கின்றார் திருப்பனந்தாளுக்கு கலயனார். செல்கின்ற அவருக்கும் சிவலிங்கத்தை நேராக்கி விட வேண்டும் என்கின்ற ஆவல். சோழ மன்னன் தன்னுடைய மனதிலே முழு அன்பினை தாங்கியிருக்கிறான் இறைவன் மீது. அப்பேற்பட்ட படை வீரர்களையெல்லாம் வைத்து கூட அவனால் நேராக்க இயலவில்லை. கலையனாருக்கு ஒரு ஆசை, நாமும் முயற்சி செய்து பார்ப்போமே என்று கயிறை இடுப்பிலே கட்டிக்கொண்டு சிவலிங்கத்தை நேராக்க முயன்ற பொழுது இவருடைய அன்பிற்கு கட்டுப்படாமல் போவாரா என்ன? உடனே திருப்பனந்தாளில் எழுந்திருக்கின்ற அந்த சாய்ந்த சிவலிங்கமானது நேராகிவிட்டது. இதை பார்த்தவுடன் அனைவருக்கும் மிகுந்த மகிழ்ச்சி, மன்னனுக்கு பெரும் மகிழ்ச்சி ஏற்பட்டது. கலயனார் இப்படி தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இறைவன் மீது மிகுந்த அன்பு கொண்டு இறைவனுக்கு திருத்தொண்டினை செய்து தான் வறுமையுற்றாலும் சரி இறைவனுக்கு செய்யக்கூடிய அந்த திருத்தொண்டில் எப்பொழுதும் தடை நேரக்கூடாது என்று தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இறைவனுக்காகவே அர்ப்பணித்து நிறைவிலே சிவபதம் அடைந்தார். மீண்டும் வேறொரு நாயன்மாரோடு நாளை சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ரேகாமணி. மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.